வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய நாமத்துக்கு மாத்திரம் ஸ்தோத்திரம், துதி, கனம், மகிமை எல்லாம் உண்டாவதாக. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழக்கடவோம் என்ற வார்த்தையின்படி இந்த நாளை காண கர்த்தர் உதவி செய்தார். மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் நமக்கு நம்முடைய தேவனாகிய ஆண்டவர் ஈவாக கொடுக்கிற நாள். உலக பிரகாரமாக இன்றைக்கு தகப்பனார்கள் தினம், அப்பாக்களின் தினம் என்று ஒரு கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த உலகத்துக்கு உரிய பிள்ளைகள் அல்ல. எல்லா தினத்துக்கும் சிட்டுக்குருவிகள் தினம் என்று கூட ஒரு தினம் உண்டு. நாம் அப்படியெல்லாம் கொண்டாடுகிற பிள்ளைகள் அல்ல. நாம் வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவனுடைய நாமத்தை கொண்டாடி மகிழ்கின்ற கூட்டம். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தன் தோளிலே சுமந்து கொண்டு செல்வது போல, நீங்கள் இந்த இடத்துக்கு வருகிற வரைக்கும் நீங்கள் நடந்து வந்த எல்லா வழிகளிலேயும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆண்டவர் நடத்தி வருகிறார். இந்த தேசத்துக்கு என்று ஒரு பிதா உண்டு. மாம்சத்தின்படி நாம் பிறப்பதற்கு நமக்கு ஒரு தகப்பன் உண்டு. இந்த தகப்பனும் அந்த தேசபிதாவும் எல்லாம் மாண்டு போகிற ஒரு நாள். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன். அவருடைய வசனத்திலே, அவருடைய கல்வாரி அன்பிலே நிலைத்திருக்க கர்த்தர் நம்மை உதவி செய்யட்டும். ஒரு தாய் தகப்பன் பிள்ளை மேலே காட்டுகிற அக்கறையை காட்டிலும் அன்பை காட்டிலும் அதிக அன்பை கொடுக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அநேக நாட்களுக்கு முன்பு என் மகள் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது சைக்கிளிலே நான் அவளை ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் மத்தியான வெயிலிலே கொண்டு செல்லும்படியாக இருந்தது. என்னுடைய ஒரு கையினாலே நான் சைக்கிளை ஓட்டிக்கொண்டு மறு கையினாலே என்னுடைய விரல்களை ஒரு குடை போல விரித்து கொண்டு என் பிள்ளையின் தலையின் மேலே அந்த வெயிலின் தாக்கம் உண்டாகாதபடிக்கு பத்திரமாக கொண்டு வந்ததை இந்த நாளிலே நான் நினைவு கூறுகிறேன். அப்படித்தான் நம்முடைய ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். அவருடைய சட்டங்களிலே அடைக்கலம் உண்டு, ஆரோக்கியம் உண்டு, சுகம் உண்டு, விடுதலை உண்டு. அந்த சுதந்திரத்தை, அந்த நம்பிக்கையை நாம் ஒருபோதும் அந்த விசுவாசத்தை இழந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கிருபையிலே வளர்ந்து பெருக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக.
மாம்சத்தின்படி நமக்கு கொடுக்கப்பட்ட தகப்பன்மாருக்காக ஸ்தோத்திரம். ஆனால் எல்லாவற்றை பார்க்கிலும் நம்ம நடத்துகிற பரமபிதா பரலோகத்தின் தேவனாம் தேவனாய் கர்த்தருடைய நாமத்துக்கு மாத்திரம் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. நாம் தேவனை அறிந்திருக்கிற ஜாதியாக காணப்படுகிறோம். நம்முடைய ஒரே எண்ணம், எல்லா ஜனங்களும் எப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளே அன்புக்குள்ளே வர வேண்டும். எல்லா நாளும் கர்த்தர் கொடுத்த நாள் என்று அறிந்து கொள்ளும் சலாக்கியத்தை ஆண்டவர் அவர்கள் கொடுக்க வேண்டும். அதற்காக நாம் ஜெபிக்க கடனாளிகளாக இருக்கிறோம். அதற்காக ஜெபிக்கும்படியாக இந்த நாளிலே நான் ஒரு விண்ணப்பமாக வைத்து கர்த்தர் நாமத்துக்கு துதி உண்டாக ஸ்தோத்திரம் உண்டாக மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தையை தியானிக்க ஆண்டு கொடுத்த கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். தேவன் தாமே மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். தகப்பன் தன் பிள்ளைகளை சுமப்பது போல இறுதி வரை உங்களை நான் சுமப்பேன் என்றீ. தகப்பன் தன் பிள்ளைகளை சுமப்பது போல இறுதி வரை உங்களை நான் சுமப்பேன் என்றீர். தகப்பனே தாங்கும் தெய்வமே, தகப்பனே தாங்கும் தெய்வமே, தகப்பன் நீர் இருக்கையிலே பிள்ளை எனக்கு ஏன் கவலை, தகப்பன் நீர் இருக்கையிலே பிள்ளை எனக்கு ஏன் கவலை, உங்க சரீரம் நான் ஏன் கலங்கணும், அழைச்சது நீங்க நடத்தி செல்வீங்க. ஆமென். தகப்பனே, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவனோடு இருந்ததில்லை என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் தேவ ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் கர்த்தராகிய இயேசுதாமே நம்மை நன்றாக நடத்தும்படியாக நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும்படியாக அர்ப்பணிப்போம். தேவன் தாமே மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.